Hi viewers, welcome to Sujithra Kitchen. இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடும் வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பார்த்தாவே தெரியுங்க, இன்றைக்கி இந்த சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனாவே வந்து நம்ம வந்து மிளகாத்தூளெல்லாம் அரைப்போம். அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பவுடராக அரைச்சி நம்ம வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் அந்த மிளகாத்தூள் தான் உங்களுக்கு எப்படி அரைக்கிறதுன்றதை நான் காமிக்க போகிறேன். நான் என்னுடைய மெத்தடில் எப்படி நான் வந்து எங்கள் வீட்டு சைடில் எப்படி நாங்கள் அரைக்கிறோன்றதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி அரைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான தன்மையோடு நீங்கள் வச்சுருக்கலாம். மிளகாத்தூள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஸ்டைலில் அரைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் மெத்தடில் அரைக்கும்பொழுது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு என்னென்ன நான் பொருள் எடுத்திருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, நீட்டு மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒன்றரை கேஜி அளவு நான் எடுத்திருக்கேங்க. ஒன்றரை கேஜி அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து வந்து நீட்டு மிளகாவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் ஜாஸ்தி கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நான் வந்து ஒன்றரை கேஜி வந்து நீட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். குண்டு மிளகாவும் ஒரு சிலர் வந்து எடுத்துப்பாங்க. குண்டு மிளகாய் வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் கம்மியாக கிடைக்கும். பட் என்னென்னா காரம் உங்களுக்கு அதில் ஜாஸ்தி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா காரமும் உங்களுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மிளகா மிளகாத்தூள் அரைக்கும் பொழுது மிளகா வந்து செலக்ட் பண்ணணும். எப்படின்னா இதை வந்து நீங்கள் ஆட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நிறைய அந்த விதைகள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அது நல்ல ஃப்ரெஷ்ஷான மிளகான்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் இந்த மிளகா வந்து ஒன்றரை கேஜி நான் எடுத்திருக்கேன். தனியாக பார்த்தீங்கன்னா அதில் பாதி பங்கு தான் நம்ம எடுக்கணும். ஒன் கேஜி இது எடுத்திருக்கேன் நான். ஒன்றரை கிலோ வந்து மிளகா எடுத்தால் ஒரு கிலோ வந்து தனியாக எடுத்துக்கோங்க. நான் தனியாக வந்து ஒரு கேஜி எடுத்திருக்கேன். இதையுமே நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது இதில் என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னா எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சேர்த்துட்டேன் நான். இப்போ இதில் என்னென்னலாம் நான் சேர்த்துருக்கிறேன்றதை உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா விரலி மஞ்சள் வந்து நூறு கிராம் நான் சேர்த்துருக்கேன். மிளகு வந்து நூறு கிராம் சேர்த்துருக்கேன். சீரகம் வந்து நூறு கிராம் சேர்த்துருக்கேன். வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன். ஏன் வெந்தயம் ஐம்பது கிராம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா கசப்பு தன்மையை கொடுத்துரும் மிளகாத்தூளில், அதனால வந்து ஐம்பது கிராம் சேர்த்துக்குங்க. கடுகு வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்க்கும் பொழுது உங்களுக்கு மணமா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக கடுகு வந்து நூறு கிராம் சேர்த்துக்குங்க. சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் சேர்த்துக்குங்க. ஏன் சோம்பு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா வாசனையாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த ஸ்மெல்லு பிடிக்காது. அதனால வந்து ஐம்பது கிராம் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். கசகசா வந்து இருபத்தஞ்சி கிராம் வந்து சேர்த்துக்கலாம். கசகசா வந்து எப்பொழுதுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இருபத்தஞ்சி கிராம் நான் கசகசா தே சேர்த்துக்கிறேன். உளுந்தம் பருப்பு வந்து நூறு கிராம் சேர்த்துக்குங்க. கடலப்பருப்பு வந்து நூறு கிராம் சேர்த்துக்குங்க. அப்புறம் வந்து கட்டி பெருங்காயம் இல்லை தூள் பெருங்காயம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அது வந்து கட்டி பெருங்காயமாக இருந்தால் ஒரு கட்டி சேர்த்துக்குங்க. தூள் பெருங்காயமாக இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு வந்து அது வறுத்து போட்டுக்குங்க. ஏன்னா அது தீஞ்சிரும், சீக்கிரம் பா பார்த்து நீங்கள் வறுத்து போட்டுக்குங்க. அதுக்கடுத்தது கை கொத்த அளவு வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மஞ்சள் வந்து நல்லா காய வச்சு நல்லா உடையணும், அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மிளகாவும் அந்த மாதிரி நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு நாள் வந்து மிளகாவை நல்லா காய வச்சுருக்கேன். வெயிலில் காய வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி நல்லா பட்டு பட்டு நல்லா உடையணும். உடையிற மாதிரி நீங்கள் வந்து நல்லா காய வச்சு இது எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாணலியில் போட்டு வறுத்து எடுப்பாங்க. நான் அந்த மாதிரி பண்ண போகிறது கிடையாது. நான் வந்து எல் எப்போ எப்பொழுதுமே நாங்கள் எங்கள் வீட்டு சைடில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நாங்கள் மாடியில் கொண்டு போய் நல்லா ஃபுல்லாக காய வச்சுருவோம். இதெல்லாம் காய வச்சுட்டு அப்படியே மில்லுக்கு எடுத்துகிட்டு போய் நாங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி அந்த சன்லைட்டில் நம்ம காய வச்சு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா மிளகாத்தூளுடைய அந்த மணம் வந்து மாறாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன டிப்ஸு இது உங்களுக்கு. மிளகாத்தூள் அரைக்கும் பொழுது நம்ம எப்பொழுதுமே வந்து மாடியில் காய வைக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன். ஏன்னா மிளகா வந்து லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால இது என்ன ஆகும் அப்படின்னா பறந்துடும் இது. ஏன்னா காற்றுமே அடிக்கும்ன்றதுனால பறந்துடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கார்போ பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட, ஏன்னா எல்லாருமே வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போவோம். அந்த மாதிரி வ பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது அவங்களே நமக்கு பேக் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் கொண்டு வந்து நம்ம வீட்லேயே வந்து அவங்க கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட பாக்ஸ் இருந்துச்சுன்னா இந்த பாக்ஸில் வந்து உள்ளே ஒரு ஒரு துணி மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா ஏன்னா அந்த விதைகள் எல்லாம் கீழே கொட்டாமல் இருக்கும். போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மிளகாவை ஃபுல்லாகவே வந்து காய வச்சுட்டு போய் அப்பப்போ வந்து நீங்கள் வந்து குலுக்கி விட்டுட்டு குலுக்கி விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இது நல்லா மொறு மொறு மொறுன்னு காஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி காய வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பறந்தும் போகாது, உங்களுடைய மிளகாவும் வந்து கம்மியாகாமல் இருக்கும். இது வந்து உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்கு தான் இதை இப்போ நான் சொல்கிறேன் நான். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த அதுக்கப்புறமா நீங்கள் காய வச்சுட்டு இந்த பாக்ஸில் வந்து அப்படியே எடுத்துகிட்டு வந்து அந்த பாத்திரத்தோடு நீங்கள் வச்சு இப்படி லாக் பண்ணிவிடுங்க. லாக் பண்ணிவிட்டு இப்படி மூடிட்டீங்க அப்படின்னா அப்படியே வந்து உங்களுக்கு அந்த காய வச்சுட்டு வந்தாலுமே வந்து ஃப்ரெஷ்ஷான தன்மையோடு இருக்கும். உங்களுக்கு மொறு மொறுன்னே இருக்கும். இதில் இருக்கும்பொழுது நீங்கள் ஏன்னா வேறு பாத்திரத்தில் காய வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கூட மறுபடியும் வந்து நமுத்து போயிடும். இந்த மாதிரி வைக்கும்பொழுது அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த மிளகாலாம் வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா வந்து மாற்றிட்டு நான் போயிட்டு மில்லில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் மில்லுக்கு கொண்டு போய் நான் மிளகாத்தூள் அரைச்சி கொண்டு வந்துட்டு அங்கேயே காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்பயுமே வந்து மிளகாத்தூள் அரைச்சதுக்கப்புறம் உடனே காய வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் அப்படி காய வைக்கல அப்படின்னா அங்கேயே வந்து வேர்த்து விட்டு போயிடும், மிளகாத்தூள் கெட்டு போயிடும் சீக்கிரமாகவே. இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன டிப்ஸு தான் இது. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஒன் இயருக்கு தேவையான மிளகாத்தூள் வந்து ஈஸியாகவே கிடச்சிடுச்சு. இந்த மாதிரி மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கிறதுல நமக்கு டைம் இருக்காது. இந்த மாதிரி ஒரு சன்லைட்லேயே கொண்டு போய் காய வச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாகவே வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ஏன்னா இப்படியே நம்ம வந்து அப்பப்போ ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. அதனால் நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு வந்து ஒரு ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நமக்கு ஏன்னா குக்கிங் எப்பயுமே சமைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அப்பப்போ இந்த பெரிய பாக்ஸுக்கு எடுக்க முடியாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி ஒரு ஹேர் டைட்டாக உள்ள ஒரு கிளாஸ் பவுலுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது மாதிரி இந்த ஜாருக்கு.
ஏன்னா இப்படியும் நீங்கள் ஷ இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணும்பொழுது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான தன்மையை கொடுக்கும், கெட்டு போகாது. ஏன்னா வந்து ஹேர் டைட்டாக இருக்கிற கண்ணாடி பாட்டிலில் எப்பயுமே ஸ்டோர் பண்ணுங்கள். உங்களுடைய மிளகாத்தூளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நறுமணமாக இருக்கும். இப்போ இந்த ஜாருக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் நான் பாருங்கள். இப்போ இதில் இருக்கிற மிளகாத்தூள் வந்து அப்படியே இருக்கட்டும். இது நம்ம குலுக்கி வச்சுட்டு அப்படியே வந்து தேவை தேவை இருக்கும்போது நம்ம எடுத்துக்கலாம். இதில் அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு லாக் பண்ணிவிட்டு நீங்கள் மேலே தூக்கி நீங்கள் உங்களுடைய கிச்சனில் எங்கே எடுத்து வைப்பீங்களோ அங்கே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து தேவைக்கு ஏற்ப நம்ம எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்குறதை அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே ஃப்ரெஷ்ஷான மிளகாத்தூளை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டை எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.